ஏங்க, ஒரு உயிரை கொன்று அசால்ட்டாக அப்படி சாப்பிட்றீங்க.
உயிரை கொன்று சாப்பிடல, அது முட்டை போடுது, நாங்கள் சாப்பிட்றோம். உயிரை கொன்று சாப்பிடணும்.
அதானே, ஈவிரக்கம் கொஞ்சமாவது இருந்தால் தானே அது ஒரு உயிருன்றது தெரியும்.
ம். ஏய், அது முட்டை போடுது, சாப்பிட்றோம். இதுல என்ன ஒரு உயிரை கொல்றது சொல்லு?
அதில் ஒரு உயிர் இல்லை.
இல்லை.
அதானே, கொஞ்சம் ஈவிரக்கம் இருந்தால் தான். என்னையே பச்சை பாவம் இல்லாமல் கொடுமை பத்துற, அதெல்லாம் போய் விட்டு வைப்பியா நீ?
அப்போ மீன் கறிலாம் சாப்பிட்றாங்களா? அதெல்லாம் ஒரு உயிரா இல்லையா?
எல்லார் கதையும் விடுங்க, நீங்கள் பாருங்கள்.
மீன் கறிலாம் சாப்பிட்றோமே, அது ஒரு உயிரா இல்லையா?
அது உயிர் இல்லை, அதெல்லாம் பிளாஸ்டிக் பொருள். வெளுத்து கட்டுங்க.